வணக்கம் மாணவர்களே, இப்போ நம்ம இந்த வீடியோவில் வந்து 8th standard சோசியலில் ஐரோப்பியர்களின் வருகை அந்த பாடத்துக்கான புக் பேக் ஒன் வேர்ட்ஸ் அப்புறம் கொஸ்டின்ஸ்க்கான ஆன்சர்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதற்கான ஒன் வேர்ட்ஸ் நமக்கு 9வது பக்கம் கொடுத்துருக்காங்க. 9வது பக்கம் எடுத்துக்கோங்க. சரியான விடையை தேர்ந்தெடுக்கும். முதல் ஒன் வேர்ட், இந்தியாவில் போர்ச்சுகீசிய ஆதிக்கத்துக்கு அடித்தளம் அமைத்தவர் யார்? Answer Alfonso de Albuquerque. அடுத்து இரண்டாவது, பின்வரும் ஐரோப்பிய நாடுகளில் இந்தியாவுக்கு கடல்வெளியை கண்டுபிடிப்பதில் முதன்மையாக இருந்த நாடு எது? ஆன்சர் போர்ச்சுகல். அடுத்து மூணாவது, 1453ஆம் ஆண்டு கான்ஸ்டான்டினோபிள் யாரால் கைப்பற்றப்பட்டது? ஆன்சர் துருக்கி. அடுத்து நாலாவது, சர் வில்லியம் ஹாக்கின்ஸ் டேஸ் நாட்டை சேர்ந்தவர். ஆன்சர் இங்கிலாந்து. அடுத்து ஐந்தாவது, இந்தியாவில் ஆங்கிலேயர்கள் கட்டிய முதல் கோட்டை? ஆன்சர் புனித ஜார்ஜ் கோட்டை. அடுத்து ஆறாவது, பின்வரும் ஐரோப்பிய நாட்டினருள் வியாபாரத்துக்காக இந்தியாவுக்கு வருகை தந்த கடைசி ஐரோப்பிய நாட்டினர்? ஆன்சர் வந்து பிரெஞ்சுக்காரர்கள். அடுத்து ஏழாவது, தமிழ்நாடு கடற்கரையோரத்தில் உள்ள தரங்கம்பாடி டேஸ் வர்த்தக மையமாக இருந்தது. ஆன்சர் வந்து டேனியர்கள். அடுத்து நம்ம கோயிட்டிடங்களை நிரப்புக பார்க்கலாம். இந்தியாவின் தேசிய ஆவண காப்பகம் டேஸில் அமைந்துள்ளது. ஆன்சர் புதுடெல்லி. அடுத்து இரண்டாவது, போர்ச்சுகீசிய மாலுமியான பார்த்தலோமியோ டயஸ் டேஸ் என்பவரால் ஆதரிக்கப்பட்டார். ஆன்சர் மன்னர் இரண்டாம் ஜான். அடுத்து மூணாவது, இந்தியாவில் அச்சு இயந்திரம் 1556இல் டேஸ் அரசால் கோவாவில் நிறுவப்பட்டது. ஆன்சர் வந்து போர்ச்சுகீசியர். அடுத்து நாலாவது, முகலாய பேரரசர் டேஸ் இந்தியாவில் ஆங்கிலேயர்கள் வர்த்தகம் செய்ய அனுமதி அளித்தார். ஆன்சர் வந்து ஜஹாங்கீர். அடுத்து ஐந்தாவது, பிரெஞ்சு கிழக்கிந்திய நிறுவனம் டேஸ் என்பவரால் நிறுவப்பட்டது. ஆன்சர் வந்து கால்பர்ட். அடுத்து ஆறாவது, டேஸ் என்ற டென்மார்க் மன்னர் டேனிஷ் கிழக்கிந்திய நிறுவனத்தை உருவாக்க ஒரு பட்டயத்தை வெளியிட்டார். ஆன்சர் வந்து நான்காம் கிறிஸ்டியன். அடுத்து பொறுத்துக, டச்சுக்காரர்கள் ஆன்சர் வந்து 1602, ஆங்கிலேயர்களுக்கு ஆன்சர் 1600, டேனியர்கள் வந்து 1616, பிரெஞ்சுக்காரர்கள் வந்து 1664. நெக்ஸ்ட்டு சரியா தவறா, சுயசரிதை எழுதப்பட்ட ஆதாரங்களில் ஒன்று ஆகும். ஆன்சர் சரி. நாணயங்கள் பயன்பாட்டு பொருள் ஆதாரங்களில் ஒன்று ஆகும். ஆன்சர் வந்து சரிதான். மூணாவது, ஆனந்தரங்கம் பிரிட்டிஷ் மொழிபெயர்ப்பாளராக இருந்தார். ஆன்சர் வந்து தவறு. அடுத்து நாலாவது, வரலாற்று ஆவணங்கள் பாதுகாக்கப்படும் இடங்கள் ஆவண காப்பகங்கள் என்றழைக்கப்படுகிறது. ஆன்சர் வந்து சரி. பின்வரும் கூற்றினை ஆராய்ந்து சரியானவற்றை டிக் செய்ய சொல்லியிருக்காங்க. இந்த நாலில் எது ஆன்சர்னா 1, 2 மற்றும் 4 சரி. அடுத்து தவறான இணையை கண்டறிக. அதில் தவறான இணை வந்து பிரான்சிஸ் டே டென்மார்க், அதை குறிச்சிக்கோங்க. இப்போ நம்ம அடுத்து பின்வரும் வினாக்களுக்கு ஓரிரு வாக்கியங்களில் விடையளி. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஆவண காப்பகங்கள் பற்றி சிறுகுறிப்பு தருக. ஆன்சர் வந்து ரெண்டாவது பக்கம் இருக்குது. ரெண்டாவது பக்கம் எடுத்துக்கோங்க.
ரெண்டாவது பக்கம் பார்த்தீங்கன்னா நமக்கு ஆவண காப்பகங்கள் சொல்லி கொடுத்துருக்காங்களா, அதில் ஃபஸ்ட்டு வரலாற்று ஆவணங்கள் சொல்லியிருக்கு பாருங்கள். அதிலிருந்து அந்த அமைந்துள்ளது இந்த விளங்குகிறதுன்னு இருக்குது பார்த்தீங்களா, அது வரைக்கும் முதல் கொஸ்டினுக்கான ஆன்சர். வரலாற்றுன்னு இருக்கா, அதிலிருந்து விளங்குகிறது வரைக்கும் முதல் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து ரெண்டாவது கொஸ்டின், நாணயங்களின் முக்கியத்துவம் பற்றி எழுதுக. இதற்கான ஆன்சர் நமக்கு மூணாவது பக்கம் இருக்குது. மூணாவது பக்கம் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு இந்த சைடில் பாருங்கள், நிர்வாக வரலாற்றுன்னு சொல்லி ஒரு இது இருக்குது பார்த்தீங்களா, அதுலேருந்து குறிச்சிக்கோங்க. நிர்வாக வரலாற்றை அறிய அதிலிருந்து தங்க நாணயத்தை வெளியிட்டார், அது வரைக்கும். அடுத்து வந்து மன்னர் ஆறாம் ஜார்ஜ்ன்னு இருக்கா, அதுலேருந்தும் ரிசர்வ் வங்கியால் வெளியிடப்பட்டது, அது இதுலேருந்து இது இது இந்த ரெண்டு பாயிண்ட் எழுதிக்கோங்க. ரெண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து நமக்கு இளவரசர் ஹென்றி மாலுமி ஹென்றி என ஏன் அழைக்கப்படுகிறார்? ஆன்சர் வந்து நாலாவது பக்கம் இருக்குது. நாலாவது பக்கம் எடுத்துக்கோங்க. நாலாவது பக்கம் பாருங்கள், நமக்கு போர்ச்சுகல் சொல்லியிருக்கா, அதில் போர்ச்சுகீசிய இளவரசன் சொல்லி நாலாவது பாயிண்டில் இருக்குது பாருங்கள். அதிலிருந்து நாட்டு மக்களை ஊக்குவித்தார், அது வரைக்கும் மூணாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். நெக்ஸ்ட் நாலாவது கொஸ்டின் பாருங்கள், இந்தியாவில் டச்சுக்காரர்களால் நிறுவப்பட்ட முக்கிய வர்த்தக மையங்களின் பெயரை எழுதுக. இதற்கான ஆன்சர் நமக்கு ஆறாவது பக்கம் இருக்குது. ஆறாவது பக்கம் எடுத்துக்கோங்க. ஆறாவது பக்கம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு இங்கே மேலேருந்து ஒரு பழவேற்காடுன்னு சொல்லியிருக்கா, அதிலிருந்து முக்கிய வர்த்தக மையங்கள் இருந்தன, அது வரைக்கும் நாலாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து ஐந்தாவது கொஸ்டின், இந்தியாவில் இருந்த ஆங்கிலேயர்களின் வர்த்தக மையங்களை குறிப்பிடுக. இதற்கான ஆன்சர் நமக்கு ஏழாவது பக்கம் இருக்குது. ஏழாவது பக்கம் நமக்கு எங்கே இருக்குன்னா பக்கம் எடுத்துக்கோங்க. ஏழாவது பக்கத்தில் நீங்கள் வந்து பேர் மட்டும் எழுதுனா போகிறோம். என்னென்ன பேர்லாம் வரும்னா நான் உங்களுக்கு ரவுண்ட் பண்ணியிருக்கேன் பாருங்கள், அதை மட்டும் எழுதினா போதும். ஃபஸ்ட்டு பாருங்கள், சூரத் தனியாக எடுத்து எழுதிக்கோங்க, சூரத். அடுத்து ஆக்ரா, அகமதாபாத், புரோச். நான் ரவுண்ட் பண்ணியிருக்கோம்ல, அதை மட்டும் எழுதினா போதும். ஆக்ரா, அகமதாபாத், புரோச். அடுத்து மசூலிப்பட்டினம், அடுத்து இங்கே சுதானுதி, அடுத்து காளிக்கட்டம், கோவிந்தபூர், கல்கத்தா. அவ்வளோதான். நான் ரவுண்ட் பண்ணது மட்டும் நீங்கள் எழுதினா போதும். சூரத்து, அடுத்து புரோச், ஆக்ரா, அகமதாபாத், மசூலிப்பட்டினம், அடுத்து சுதானுதி, காளிக்கட்டம், கோவிந்தபூர், கல்கத்தா. அவ்வளோதான். இது வந்து ஐந்தாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். நெக்ஸ்ட் நம்ம விரிவான விடைகளுக்கு ஆன்சர்ஸ் பார்க்கலாம். நவீன இந்தியாவின் வரலாற்று ஆதாரங்கள் பற்றி குறிப்பிடுக. இதற்கான ஆன்சர் நமக்கு 3 பக்கத்தில் இருக்குது. 1, 2, 3. முதல் பக்கம் எடுத்துக்கோங்க. நவீன இந்தியா ஆதாரங்கள் சொல்லியிருக்கா, அந்த ஹெட்டிங்கை போட்டு நவீன இந்தியா அதிலிருந்து உதவுகின்றன வரைக்கும் முதல் பாயிண்டாக எழுதிக்கோங்க. அடுத்து ரெண்டாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா இங்கே மேலே லிஸ்பன், அதிலிருந்து தகவல்களின் பெட்டகமாகும், அது ரெண்டாவது பாயிண்ட்டு. அடுத்து சான்றுகளின் வகைகள் போட்டு அது கீழே இருக்கிறத மூணாவது பாயிண்டாக எழுதிக்கோங்க. அடுத்து எழுதப்பட்ட ஆதாரங்கள்னு சொல்லி ஹெட்டிங் போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதை என்னெல்லாம் எழுதணும்னா எழுதப்பட்ட ஆதாரங்கள் என்பது சொல்லியிருக்கு பார்த்தீங்களா, இந்த பாயிண்ட் இந்த 5 லைன் மட்டும் எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஆவண காப்பகங்கள், ஆவண காப்பகங்கள்னு சொல்லி போட்டு இந்த வரலாற்றிலிருந்து அமைந்துள்ளது அது வரைக்கும் ஆவண காப்பகங்கள்னு சொல்லி எழுதிக்கோங்க. அடுத்து தமிழ்நாடு ஆவண காப்பகம் ஹெட்டிங் போட்டு அதிலிருந்து ஒன்றாகும் இருக்கா அது வரைக்கும் தமிழ்நாடு எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பயன்பாட்டு பொருள் ஆதாரங்கள் சொல்லி போட்டு ஹெட்டிங் போட்டு அந்த பல ஓவியங்கள் இருக்கா அதிலிருந்து அடுத்த பேஜில் அந்த படத்துக்கு கீழே தருகின்றனன்னு இருக்கு பாருங்க, அது வரைக்கும் விரிவினா முதல் கொஸ்டினுக்கான ஆன்சர்.
அடுத்து நம்ம ரெண்டாவது கொஸ்டின் பார்க்கலாம். போர்ச்சுகீசியர்கள் எவ்வாறு இந்தியாவில் தங்கள் வர்த்தக மையங்களை நிறுவினர்? நாலாவது பக்கமும் அஞ்சாவது பக்கமும் இருக்குது. முதல்ல நாலாவது பக்கம் எடுத்துக்கோங்க. ஐரோப்பியர்களின் வருகையை சொல்லியிருக்கு பார்த்தீங்களா? அது சைடில் பாருங்கள், போர்ச்சுகல் இருக்கா, அந்த போர்ச்சுகல் முதல் ஹெட்டிங் போட்டு அந்த அதிலிருந்து அந்த ஊக்குவித்தார் வரைக்கும் எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வாஸ்கோடகாமா ஹெட்டிங் போட்டு இந்தியன்னு சொல்லியிருக்கா, இந்தியிலேருந்து அடைந்தார் வரைக்கும் எழுதிக்கோங்க. அடுத்து அது கீழே பெறால வாஸ்கோடகாமா நிறுவினார் அது வரைக்கும் ஒரு பாயிண்ட்டு. அடுத்து பிரான்சிஸ்கோ டி அல்மைடான்னு போட்டு அந்த ஹெட்டிங் எழுதிட்டு அந்த அதிலிருந்து அடுத்து பாருங்கள் பாதித்தது அது வரைக்கும் குறிச்சிக்கோங்க. அடுத்து டையூன் இருக்கா, அதுலேருந்து கடற்படை மேலாண்மையை கோரினார் அது வரைக்கும். அடுத்து அல்போன்சோ டி அல்புகர்க் ஹெட்டிங் போட்டு இந்தியாவிலிருந்து விரிவுபடுத்தினார் வரைக்கும் எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நினோ டி குன்கான் போட்டு ஹெட்டிங் போட்டு அந்த அந்த ஒரு பேரா ஃபுல்லாத்தையும் எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட்டு அடுத்த பேஜில் நமக்கு போர்ச்சுகீசியர்னு சொல்லியிருக்கா, அதுலேருந்து அச்சு இயந்திரம் அமைக்கப்பட்டது அது வரைக்கும் விரிவான விடையில் ரெண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். நெக்ஸ்ட் நம்ம மூணாவது கொஸ்டின் பார்க்கலாம். ஆங்கிலேயர்கள் எவ்வாறு இந்தியாவில் தங்களது வர்த்தக மையங்களை நிறுவினர்? இது வந்து ஏழாவது பக்கத்தில் இருக்குது. ஏழாவது பக்கம் எடுத்துக்கோங்க. ஆங்கிலேயர்கள் சொல்லி ஸ்டார்ட் ஆகுது, அதை போட்டுட்டு இங்கிலாந்துலேருந்து வழங்கினர் வரைக்கும் முதல் பாயிண்டாக எழுதிக்கோங்க. ரெண்டாவது பாயிண்ட்டு 1608லேருந்து அனுமதி வழங்கவில்லை ரெண்டாவது பாயிண்ட்டு. மூணாவது பாயிண்ட்டு 1614லேருந்து அதிகரித்தனர் வரைக்கும் மூணாவது பாயிண்ட்டு. நாலாவது பாயிண்ட்டு 1615லேருந்து அனுப்பி வைக்கப்பட்டனர் அது வரைக்கும். ஐந்தாவது பாயிண்ட்டு அந்த ஆக்ராவிலிருந்து நிறுவினர் வரைக்கும் ஐந்தாவது பாயிண்ட்டு. ஆறாவது பாயிண்ட் வந்து வங்காள விரிகுடான்னு சொல்லியிருக்கா, அதுலேருந்து இங்கே சைடில் நிறுவியதுன்னு இருக்கு பாருங்கள் அது வரைக்கும். அடுத்து ஏழாவது பாயிண்ட் வந்து அந்த இங்கிலாந்துன்னு சொல்லியிருக்கா, அதுலேருந்து பெற்றது வரைக்கும் ஏழாவது பாயிண்ட்டு. அடுத்து எட்டாவது பாயிண்ட் வந்து 1600 அந்த 90க்கா, அதுலேருந்து 1690க்கு அதுலேருந்து கம்பெனி பெற்றது வரைக்கும் இருக்கு பாருங்கள் அது வரைக்கும் மூணாவது அந்த விரிவினா மூணாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். இப்போ நம்ம இந்த பாடத்தில் இருக்க எல்லாத்துக்கும் ஆன்சர்ஸ் பார்த்துட்டோம். நம்ம சேனல் இப்போ தான் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் டெய்லி உங்கள் நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.